Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போன நம்மளோட காற்றுக்கென வேலி சீரியல் ஹீரோயின் பிரியங்கா ரீசெண்டாக அவங்களோட மூவியோட சாங், அதாவது தூர தீரா யானா அப்படின்னு சொல்லி ஒரு மூவி பண்ணியிருக்காங்க. அந்த மூவியோட சாங் வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற அப்டேட் வந்து நான் ஆல்ரெடி கொடுத்துருந்தேன், அவங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சாங் வந்து அஃபிஷியலாக இன்றைக்கி அஞ்சு மணிக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. கொஞ்சம் ஏமாற்றம் எனக்கு என்னென்னா, நான் வீடியோ சாங்காக எதிர்பார்த்தேன், ஆனால் வீடியோ சாங்காக வரல. கிளிப்பிங்ஸ் மட்டும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில், அதாவது ஆன் ஸ்க்ரீனில் வந்து அந்த பேரோட சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் எல்லாம் வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. ரொம்ப அழகாக இருக்குது. பாட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குது, அவங்களோட கிளிப்பிங்ஸும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுலேயும் மெயினாக நம்ம பிரியங்காவோட அந்த காஸ்டியூம்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சுங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதில் இன்னொரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, நம்மளோட சுவாமி, நம்ம சுவாமி அண்ட் பிரியங்கா ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்போ வரைக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் சீரியல் முடிஞ்சாலும் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. நம்ம பிரியங்காவோட அந்த சாங் வந்து ரிலீஸ் ஆகிருந்தது இல்லையா, அந்த சாங் ரிலீஸ் ஆன அந்த யூடியூப் லிங்க்கை வந்து ஷேர் பண்ணி நம்மளோட சுவாமி அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தென்றல் சாங் அப்படிங்கிற மாதிரி வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. Breeze one for the season அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தார். பாட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. பாட்டை கேட்டிங்களா, எப்படி இருந்துச்சு, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.